ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ உங்க அறிமுகம் எப்படி சொல்லிக்கிறீங்களா?
என் பேர் யாசருங்கண்ணா.
ஓகேங்க.
நான் city cars உடு உடுமலை.
நீங்க சிட்டி கார்ஸோட லொகேஷன் கரெக்டாக சொல்லிடுறீங்களா?
ஆ, உடுமலை எஸ்வி புரம் வெங்கடேஸ்வர மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்கண்ணா. உடுமலைப்பேட்டில் லோ பட்ஜெட் சிட்டி கார்ஸ்னா கேட்டாலே எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும்ண்ணா.
ப்ரோ வீடியோக்குள்ள பார்க்க முன்னாடி என்னென்ன வண்டிக்கு இன்னைக்கு பார்க்கலாம் அப்படியே சொல்லிடுறீங்களா?
இன்னைக்கு ரெண்டு செடான் வண்டி இருக்கு, ரெண்டு பெரிய வண்டி பார்க்கலாங்கண்ணா. எஸ்டிஎம் ஒன்று, ஃபோர்ட் ஐகான் ஒன்று இருக்குண்ணா, ஸ்கார்பியோ ஒன்று, சஃபாரி ஒன்று இருக்குங்கண்ணா. நாலு வண்டி பார்க்கலாண்ணே.
ஓகே ப்ரோ, பார்க்கலாமா வண்டி பத்தி?
ஆ பார்க்கலாம் வாங்க.
இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஸ்கார்பியோங்க.
ரெண்டாயிரத்தி ஏழு.
ஏழு ஸ்கார்பியோ எஸ்எல்இங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க ஜி. வண்டி தெளிவாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. வண்டி இன்ஜின் அருமையாக இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி ஏழுனா ஓனர் எத்தனை ஓனர் வருதுங்க?
ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனருங்க.
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாங்க.
கிலோமீட்டரில் எவ்வளோ ஓடி இருக்குங்க?
கிலோமீட்டர் வந்து ஒரு ஒன்று முப்பது கூட ஓடிக்குங்க ஜி. அவ்வளோ ஓடிக்குது.
ஒன்று முப்பது வரைக்கும் ஓடி இருக்கு. ஓகேங்க. வண்டியில் இப்போ வச்சு வேலை செய்கிற கண்டிஷனில் வச்சுருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. டயர் ரெண்டு புது டயருங்க.
புதுசாக இருக்குது.
டயர் மட்டும் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு போட்டிருக்குங்க.
சூப்பர்.
பேட்ரி புது பேட்ரி, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி அருமையாக இருக்குது. பின்னாடி ஆ பார்க்கலாங்க.
இது வண்டி இன்டீரியர் எப்படி பார்க்கலாங்களா? எல்லாமே power steering, power window, A C.
ஆமாங்க, எல்லாமே எஸ்எல்இ சிஆர்டி இன்ஜினுங்க.
ஓகேங்க.
சிஆர்டி இன்ஜின் வந்து கொஞ்சம் மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
ஓகே, மைலேஜில் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க வண்டிக்கு?
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு கிடைக்கும் ஜி.
பதினஞ்சு வரைக்கும் பெரிய வண்டியில எதிர்பார்க்கலாமா?
ம் கிடைக்குங்க. ஏன்னா சிஆர்டினால கிடைக்குங்க.
சூப்பருங்க. ஓகேங்க.
மற்ற ப்ளஸ் இன்ஜின்லாம் வந்து பன்னெண்டு தான் கிடைக்குங்க. இது பதினஞ்சுலாம் கேரண்டியாக கிடைக்குங்க.
ம் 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 சூப்பர் சூப்பர். இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு எடுத்து வேலை செய்கிற மாதிரிலாம் வச்சு வந்துருங்களா வண்டி?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓகேங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப் பெயிண்டிங் அடிச்சுக்கிறாங்க.
ம்
ஒரு ரப்பிங் பாலிஷ் பண்ணால் வண்டி சூப்பராக இருக்கும். பதினஞ்சு இன்ஜின் நல்லா இருக்குது. பேட்டரி புது பேட்டரி அந்த வண்டியில்.
பெரிய வண்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் சொகுசான வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க. இது வந்து ஆக்சுவலாக ராம்நாட்டிலேருந்து வந்த வண்டிங்க ஜி.
ஓகேங்க.
ராம்நாட்டிலேருந்து போயிட்டு வந்தாங்க.
ம் ம்
வண்டி நல்லா இருக்கு ஜி, நீட்டான வண்டி.
நம்ம இன்ஜின் சம்மந்தமாலாம் எந்த ஒரு வேலையும் கேரண்டி கொடுத்துடலாம்.
எந்த வேலை.
இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
இந்த வண்டிக்கு இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
இப்போ இந்த வண்டி வெளியே மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் வந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ரெண்டரை வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரனால ஒரு லட்ச ரூபா கம்மிங்க ஜி.
ஓகேங்க. ஒரு லட்ச ரூபா கம்மி, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்கு.
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
நம்ம ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இன்ஜின் வைஸ் எந்த நம்ம பிரச்சனையும் இல்லாமல் கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
கேரண்டியே கொடுத்துடலாம்.
நீட்டாக இருக்கு வண்டி.
சூப்பருங்க.
ஒரு பாலிஷ் பண்ணீங்கன்னா போதும், வண்டி ஜம்முன்னு இருக்கு.
இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
இது ஃபைனான்ஸ் வேணா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பது ரூபா ஒரு ரூபாய்க்கெல்லாம் வாங்கலாங்க.
Super super.
இது டாடா சஃபாரிங்க.
டாடா சஃபாரி.
ஆமாங்க. வண்டி நல்லா வந்து ஃபோர் not seven இன்ஜினுங்க ஜி.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி இன்ஜின் அருமை. இது அதே மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கு வண்டி.
பெரிய வண்டி இல்லைங்களா?
பெரிய வண்டிங்க. நல்லா ஒரு பத்து பேர் போகலாங்க.
ஓகேங்க. இது என்ன மாடலுங்க?
ரொம்ப இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
என்ன? ஓகே, ரெண்டாயிரத்தி ஆறு.
ஆறு மாடல்.
ஓனருங்க?
ஏன்னா ஓனர் வந்து மூணுங்க ஜி.
ஓனர் எவ்வளோ வருதுங்க? மூணு ஓனர் ஆயிடுச்சு.
மூணு ஓனர்.
ஓகேங்க.
டயரு பேட்ரி புது பேட்ரிங்க.
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுனா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சுங்க ஜி. இப்போ முடியுது.
ஓகேங்க. நம்ம எடுக்கிறவங்களுக்கு நம்ம பண்ணி தரலாங்களா?
ஆ பண்ணி தரேங்க ஜி.
சூப்பர் சூப்பருங்க. இப்போ இந்த வண்டியில் மற்ற வண்டி எடுத்து வச்சு வேலை செய்கிற மாதிரிலாம் வச்சுருங்களா?
இந்த வண்டி வந்து எந்த வேலையும் இல்லைங்க ஜி.
ஓகேங்க.
நல்லா தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஒரு பெரிய வண்டி வேணுங்கிறவங்க எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே செய்யாம நீட்டாக எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், எடுத்துக்கலாம். ஆமாங்க.
இப்போ வண்டியோட இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. நீட்டாக இருக்குங்க ஜி. இது பேபி சீட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா
இது ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு.
ஆ எல்லாம் கரண்ட்.
இப்போ இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ரெண்டாயிரத்தி ஆறு சஃபாரி இல்லைங்களா? வண்டியுமே நல்ல ஒரு பெரிய வண்டி, நீட்டா இருக்கு.
ஆமாங்க.
இப்போ இன்ஜின் வைஸ்ல நம்ம கேரண்டியே கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.
எல்லாம் வண்டியில இன்ஜின்ல சூப்பராக இருக்குங்க.
ஓகே. இப்போ இந்த வண்டிக்கு வெளியில மார்க்கெட்ல ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாம்?
இது எல்லா பேரும் ரெண்டே கால் லட்சம் விற்கிறாங்க ஜி.
ரெண்டே கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ரெண்டே கால் ரூபாய்க்கு கம்மி விற்க மாட்டாங்க, ரெண்டு ரூபாய்க்கு கம்மி விற்க மாட்டாங்க.
ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வரனாலைங்க ஃபைனல் ரேட்டு அதே ஸ்கார்பியோ ரேட்டு ஒன்றரை ரூபாய்க்கு கொடுத்துறாங்க.
ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டியும்.
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் அதே மாதிரி பாதிக்கு பாதி கிடைக்குங்களா?
ஆ பாதி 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 கிடைக்கும், பாதி பாதி கட்டலாங்க.
லோக்கல் அட்ரஸ் தான் பாதிக்கு பாதி போட்டு கொடுத்துடலாம். சரி, அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாண்ணா. இது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபோர்ட் ஐக்கான்னா.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஐகான்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
இது இப்போ பொள்ளாச்சி நம்பர்னா உடுமலை ஆர்டிஓவில் இருக்குண்ணா.
ஓகே ஓகேங்க.
இது மைலேஜஸ் உங்களுக்கு ஒரு இருபது பதினெட்டு இருபது கொடுத்துருண்ணா.
இங்கே மைலேஜும் சூப்பராக இருக்கும். இது பெட்ரோல் டீசலுங்களா?
இது டீசல் வண்டிண்ணா.
டீசல் வண்டி தான்.
ஆமாம் ஆமாங்க.
வண்டியில் ஒரு பெயிண்ட் டச்சப்லாம் கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா?
ஆ வண்டி இன்ஜின் நல்லா இருக்குண்ணா. சின்ன சின்ன வேலை பாடியில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்கண்ணா.
இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுனா இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
ஆ எஃப்சி இப்போ இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குண்ணா.
இப்போ இருந்து ஒரு வருஷம் கணக்கில் இருக்கு. ஓகே, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா. இன்சூரன்ஸ் இல்லைண்ணா, எஃப்சி மட்டும் இப்போ கரண்ட் ஆமாம்.
இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரி. வண்டியோட டயர் கண்டிஷன்லாங்க?
ஆ டயர் கண்டிஷன் ஆவரேஜாக இருக்குண்ணா.
ஓகே ப்ரோ, நாலுமே அலாவில் தான் போட்டிருக்காங்க இல்லைங்களா?
நாலுமே அலைவு. ஆ நாலுமே அலைவில் தான் போட்டிருக்காங்கண்ணா.
ஓகே, வண்டி இன்ஜின் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்த்தோண்ணா. வண்டி இன்ஜின் நல்லா இருக்குண்ணா. பேட்டரி ஃபுல் புதுசுண்ணா.
ஓகே ப்ரோ, ஆக்சிடென்ட்ஸ்ல எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஆ அது இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
ஒரு ஆயில் லீக்கேஜ்லேருந்து எதுவும் இருக்காது இல்லைங்களா?
அது எதுவும் இருக்காதுண்ணா. நீங்கள் வந்து நேரில் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லாவே இருக்குங்கண்ணா.
நம்ம இன்ஜின் வைஸ்ல ஒரு கேரண்டியாக வந்துடலாம் இல்லைங்களா? வண்டி பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆ கேரண்டி. ஆமாங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபோர் ஐக்கான் இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த வண்டிக்கு வெளியே மார்க்கெட்ல என்ன ரேட்ல இப்போ போயிட்டு இருக்கு, நம்ம என்ன ரேட்ல பண்ணி தரலாங்க?
வெளியே எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு மேலே தானே பண்ணுறாங்க.
ஒரு ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டு இருக்கு.
நம்ம நம்ம யூடியூப் சேனல்லேருந்து வந்தால் நம்ம இது ஒரு எண்பது ஃபைனல் எண்பத் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஃபைனலாக பண்ணி தரலாம்.
ஆமாங்கண்ணா. இது நேரில் வாங்க, இன்னும் கூட உங்களுக்கு கம்மி பண்ணி தரலாம்.
இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா இந்த வண்டிக்கு எவ்வளோ பண்ணி தரலாங்க?
நார்மலாக எப்பவும் போல பாதிக்கு பாதி பண்ணுவாங்கன்னா, நான் லோக்கலில் மட்டும் தான் பண்ணுவாங்கண்ணா.
ஓகே, அப்போ இந்த வண்டிக்கு ஒரு நாற்பது ரூபா கொண்டு வந்தாங்கன்னா நம்ம லோக்கலில் பண்ணி தந்துடலாம்.
வெளியில இருந்து பண்ணுறது ஆ லோக்கலில் பண்ணி தந்துடலாம்.
வெளியே வந்துச்சுன்னா ஃபினான்ஸ் கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த வண்டி
வண்டி ரெண்டாயிரத்தி மூணு எஸ்டிம்ண்ணா.
ரெண்டாயிரத்தி மூணு எஸ்டி. ஓகேங்க ஓகேங்க.
ஆமாங்கண்ணா. ரெண்டு ஓனர் வண்டிங்கண்ணா. இது இப்போ எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்கண்ணா.
எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. பாடி மட்டும் கொஞ்சம் ஒரு ஆவரேஜ் தான் இருக்குது.
பாடி ஆவரேஜ் தான்ண்ணா. இன்ஜின் நல்லா இருக்குண்ணா.
ஓகேங்க. டயர்லாம் ஒரு கண்டிஷன் இருக்குது இல்லைங்களா?
எல்லாம் ஆமாங்கண்ணா.
ஓகே. இது வந்து ரன்னிங் கண்டிஷன் இருக்குங்களா வண்டி?
இது ரன்னிங்கில் இருக்குண்ணா இப்போ. ஆமாம் ஆமாங்கண்ணா.
ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
எடுத்து ஓட்டிட்டு போகலாங்கண்ணா.
இது பவர் ஸ்டேரிங் பவர் டைப்புங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
நம்ம லோ பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆ லோ பட்ஜெட்லேயே பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டாயிரத்தி மூணு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு.
ரெண்டாயிரத்தி மூணு எஃப்சி கரண்ட்டில் இருக்குண்ணா. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுண்ணா.
அப்புறம் இப்போ இந்த வண்டிக்கு நம்ம வெளியில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணி தரலாங்க இந்த வண்டிக்கு?
வெளியே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம இங்கே நம்ம யூடியூப் சேனல்லேருந்து வரனால ஒரு ஐம்பது ஃபைனல் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். வண்டி வந்து இப்போ பார்க்குற இதே கண்டிஷனில் தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்கும்.
வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குண்ணா.
ஓகே, இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஏதாச்சும் கிடைக்குங்களா?
ஃபினான்ஸ் இங்கே லோக்கல் சைடில் உங்களுக்கு பாதிக்கு பாதி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா இருந்தால் போதும் வண்டி எடுத்துக்கலாம்.
ஆ நன்றி.
ஆனால் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா நான் நம்ம சேனல்ல இருந்து வந்தா நாங்க சொன்ன விலையை விட இன்னும் கம்மியாவே எங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி தரோம்னா. இதுதான் எங்க கான்டாக்ட் நம்பர்னா nine eight six five three one double seven eight சிக்ஸ்னா.
ஓகே ஓகே bro. ஓகேங்க ஓகேங்க.
இன்னொரு நம்பர் என்னோட number nine eight six five three zero one eight three எயிட்னா.
ஓகேங்க.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ வண்டி இருக்கா இல்லையா நாங்க சொல்ல முடியும்.
ஓகேங்க.
ஸோ வாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம்னா.
ஓகே
ஃபைனான்ஸ் சைடு இங்கே முடிஞ்ச அளவுக்கு பாதிக்கு பாதி பண்ணுவோம்.
ஓகே
வெளியூர்ல இருந்து வந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக எந்த அளவுக்கு விலை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தரோம்.
சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றிங்க.
Thanks, நன்றி.